வீனஸ் வாஸ்து. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய வீடியோ, என்னுடைய வாஸ்து சப்ஜெக்ட், என்னுடைய தகவல்கள் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க. எல்லாருக்குமே வந்து என்னுடைய முதற்கண் நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, புதிதாக வரக்கூடிய என்னுடைய அன்பு உள்ளங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நன்றியோட இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயந்தான். எப்போதுமே வந்து வீனஸ் அப்படின்னாலே ஒரு வித்தியாசமான தகவல்களை வந்து நான் பரிமாற்றம் பண்ணுவேன். அந்த வகையில் இந்த ஆன்லைன் கன்சல்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எதற்காக அதை செலக்ட் பண்ணேன் அப்படின்னா, அதுக்கு எல்லாமே ஒரு முக்கிய காரணங்கள் இருக்குது. எல்லாருமே சொல்கிறாங்க, இடத்த பார்க்காம ஆன்லைனில் வந்து எப்படி கன்சல்டேஷன் பண்ணுவீங்க? இடத்த பார்க்கணும், தேர்வு செய்யணும், ஒரு வீட்டுக்கு போனால் தான் நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். உண்மைதான். ஏற்கனவே 2-3 வாஸ்து நிபுணர் போயிருப்பாங்க. நான்காவது எப்படி பணம் செலவு பண்ணி அதை பார்ப்பாங்க? சின்னதாக ஏதாவது ஒரு டவுட் இருக்கலாம். அப்போ சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு வாஸ்து நிபுணரை அழைத்து பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் என்னுடைய, அதாவது ஒரு வாஸ்து நிபுணர் பார்க்கணுனாலே இவ்வளவு பணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மக்கள் மத்தியில் வரக்கூடாது. அப்போ நான் பணம் இல்லாமல் பார்ப்பேனா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. எந்த ஒரு மனிதருமே வந்து பணம் இல்லாமல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நான் நிச்சயமாக போக மாட்டேன். நான் கன்சல்டேஷன் பண்ண மாட்டேன். அப்போ ஏதாவது ஒரு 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 சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நான் ரீசெண்டாக எனக்கு வந்து திருவாரூர்லேருந்து சரியாக ஒரு அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் தேவை, அதை பண்ணி கொடுத்தாச்சு. ஒரு சின்ன விஷயந்தான், மைனூட்டாக ஒரே ஒரு டவுட்டு சரியான முறையில் கேட்குறாங்க. சரியான முறையில் அந்த கிளாரிஃபிகேஷன் நான் கொடுக்குறேன். கொடுத்த உடனே எனக்கான தொகையை வந்து அவங்களே நிர்ணயம் பண்ணுறாங்க. நிர்ணயம் பண்ணி அந்த கேள்விக்கான தொகையை வந்து முன் வைக்கிறாங்க, அப்போ அனுப்பி வைக்கிறாங்க. அது வந்து இது சரியான முறையா அப்படின்னா, அதாவது என்னுடைய வேல்யூவை அவங்க வந்து நிர்ணயிக்கிற மாதிரி இருக்குது. நான் இருந்தாலும் சில பெண்கள் வந்து, சில கஷ்டப்பட்ட மக்கள், சில பேர் வந்து எப்படியாவது இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நான் ஒரு சில சேவைகளை பண்ணுவேன். அது வந்து சேவைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நான் பட் வீடியோவில் வந்து நிச்சயமாக பணம் உண்டுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மக்கள் வந்து இலவசத்தை வந்து நிச்சயமாக தவிர்க்கணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய குறிக்கோள், ஒரு வேண்டுகோள் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஆன்லைனில் கன்சல்டேஷன் உங்களுக்கு வேணும் பண்ணணும். அதாவது ஒரு பிளான் இருக்கலாம், அந்த பிளானில் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் இருக்கலாம். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வாஸ்து நிபுணர்கள் வரைபடம் கொடுத்த வரைபடம் கூட திரும்ப என்னிடம் கன்சல்டேஷன் வந்திருக்குது. இப்போல்லாம் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, எல்லா விஷயமும் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் வீடு இந்த தெருக்குத்து, எங்கள் வீடு இந்த இடத்துல பூஜை அறை இருக்குது, பெட்ரூம் தவறாக இருக்குது, வடகிழக்கு கட்ட, அவங்களே வந்து மிக தெளிவாக 100க்கு ஒரு 50% பேர் வந்து வாஸ்து பார்க்கணும்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்கனாலே நிறைய விஷயங்களை பார்த்த பிறகு தான் வருவாங்க. அப்போ அவங்களாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஏற்கனவே 2-3 நபர்களை சந்தித்து அவங்களுடைய பின்னடைவுக்கு பிறகு மிக தெளிவாக அவங்க வந்து மாறிடுறாங்க. பர்டிகுலராக நல்ல கேள்விகள் வாட்ஸ்அப் மூலமாக நிறைய கேள்விகள், யூடியூப்பில் கூட கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. வாஸ்து வந்து மக்கள் மத்தியில் இன்னும் நிறைய வந்து இயற்கை வந்து நிச்சயமாக எல்லாரும் மனதிலும் வந்து வீடு கட்டுனா இப்படி தான் கட்டணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை வந்து இயற்கை கொடுத்துருச்சு. ஆனால் இது ஏன் நான் வந்து இன்னும் வந்து நீங்கள் மக்கள் வந்து லேட் பண்ணக்கூடாது. இப்போவுமே வந்து நம்ம டூ லேட், இனிமேல் வந்து நம்ம மாறினாலே வந்து தப்பிப்போமா தப்பிக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. பட் இயற்கையை நம்புவோம், அவ்வளோதான். இயற்கை தான் எல்லாமே. இயற்கையை தவிர இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ஆன்லைனில் எனக்கு வந்து உங்களுக்கு வந்து கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரி, அப்புறம் வந்து உங்களுடைய தொலைபேசி எண். எதுக்கு தொலைபேசி எண் கொடுக்குறேன் அப்படின்னா, நீங்கள் சில பேர் வந்து வேறு நம்பர்லேருந்து வாட்ஸ்அப் பண்ணுவீங்க. அப்போ உங்களுடைய தொலைபேசி எண் கொடுங்க. நான் அப்படி ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறேன், அவர் வந்து வேறு நம்பர்லேருந்து வாட்ஸ்அப் பண்ணியிருக்காரு. ஏன் இந்த மறைமுக விஷயங்கள் எதற்கு? நமக்கு ஒரு விஷயம் தேவைன்னா இதுலலாம் அசிங்கம், அவமானம், இந்த வெக்கப்படுறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. நமக்கு தேவைன்னா நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். அப்போ ஒரு வாட்ஸ்அப்லேருந்து மெசேஜ் நான் திரும்ப கூப்பிட்டு பேசும்போது அவங்கள திரும்ப அழைத்து நேர விரயமாக மாறுகிறது. சரியாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு என்ன தேவை, அதாவது உங்கள் பெயர், ஊர், முகவரி, உங்கள் மொபைல் நம்பரு, அப்புறம் உங்களுக்கான கேள்வி என்ன, ஒரு ஷார்ட்டான ஒரு விஷயமா சொல்லணும். அதாவது மிகச்சிறந்த கேள்வியாக இருந்தால் நான் நிச்சயமாக எந்த ஒரு இப்போ சாதாரணமாக ஒரு 5 நிமிடங்கள் பேசுவேன் அப்படின்னா வாட்ஸ்அப், அதாவது ஆன்லைன் கன்சல்டேஷனை கூட நான் ஒரு 1/2 an hour எடுக்கணும், நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அப்போ பர்டிகுலராக ஒரு டவுட் கேட்பாங்க, அந்த டவுட்டுக்கான கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாலும் எனக்கு தெரிந்த சில விஷயங்களை அவங்க வீட்டுக்கு நம்ம போய், அதாவது எல்லா வாசனைகளுக்குமே வந்து சில நுணுக்கமான விஷயங்கள் தெரியும். அந்த நுணுக்கமான விஷயங்களை வந்து நான் சில விஷயங்களை ஏன் மக்கள் வந்து இப்போ ஒரு தொலைதூர பயணம், இப்போ நான் அடிக்கடி சென்னை போயிட்டு வரேன்னா சென்னைக்கு போகணும் அப்படின்னா என்னுடைய அந்த நிறைய செலவுகள், அது எல்லாமே மக்கள் தலையில் தானே போகுது. அது எல்லாமே மக்களுக்கு தானே, மக்கள் பணம் தானே. அப்போ அந்த பணத்தை வந்து ஒரு சேவிங் பண்ணி அவங்களுக்கான ஒரு தேவைகளை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய சார், நீங்கள் வாட்ஸ்அப்லேயே மிக முக்கியமான கருத்துக்கள்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னா, ஒரு என்னை பொறுத்தவரையில் நான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு 90% வந்து நான் உங்களுக்கு வந்து அதை வந்து கொடுத்துருவேன். அப்போ மக்கள் தெளிவான மக்களாக இருந்தால் தெளிவான கேள்விகளுக்கு மட்டும் தெளிவாக பேசுவாங்க. சில பேர் வந்து பொருட்களை அங்கே வைக்கணுமா இங்கே வைக்கணுமா இது போல சில வாடிக்கையாளர்கள் இருக்க தான் செய்வாங்க. அவங்கள நம்ம எப்படி ட்ரீட் பண்ணணுமோ அப்படி தான் பண்ணணும். சில நபர்களிடம் நான் தேவையான என்ன கேள்வியோ அந்த கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்வேன். நிச்சயமாக என்னுடைய கன்சல்டேஷன் சார்ஜஸ் அந்த வாட்ஸ்அப்லேயே கொடுத்துருவேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். யாருக்கும் வந்து இது அவசியம், இதை கட்டாயம் பண்ணுங்க, இதை உறுதியாக பண்ணுங்க, என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் யாரையும் கம்பல் பண்ணலை, அவ்வளோதான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணலாம். என்னுடைய வாஸ்து வீடியோஸை போய் பாருங்கள். வீனஸ் வாஸ்து என்னெல்லாம் சொல்லியிருக்கிறேன், நிறைய விஷயங்கள் முக்கியமான நான் பேசின சப்ஜெக்ட்லாம் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு போய் நிறைய விஷயங்களை வந்து பொதுவான வலைதளங்களில் பேசி நிறைய பிரபலம் ஆனாலும் கூட பிரபலத்தின் பின்னால் அப்படிங்கிற ஒரு எல்லா பிரபலங்களுக்கும் தெரியும் இல்லையா? இப்போ நானே யூடியூப்பில் பேசுகிறேன்னா நான் எந்த விஷயத்தை வந்து நான் எப்படி தானாக பேசுகிறேன், சில விஷயங்களை நம்ம யாரிடமிருந்து கற்றுக்கொண்டோம், என்னுடைய குருநாதர் கற்றுக் கொடுத்த விஷயம், ப்ளஸ் நம்மளோட ட்ராவலில் நமக்கு பிடித்த நபர்கள் யாராவது சொல்லி கொடுத்துருக்கலாம், அவங்களுடைய விஷயத்தை நம்ம பரிந்துரை பண்ணலாம். அப்போ நம்ம பேசினாலும் கூட நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த விஷயம் நமக்கு இவங்க மூலம் தான் கிடைச்சிது அப்படிங்கிறது அந்த பேசக்கூடிய நபர்களின் மனதில் நிச்சயமாக இருக்கும். அது மாற்றமே கிடையாது. ஆன்லைன் கன்சல்டேஷனில் நிறைய பேர் எடுக்கிறது கிடையாது. ஆன்லைன் கன்சல்டேஷன் பொதுவாக வாஸ்து நிபுணர்கள் பண்ண மாட்டாங்க, இது நிச்சயமான உண்மை. எங்கள் டீமில் யாரும் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நான் வந்து அதை ஒரு மக்களின் சேவைக்காக ஒரு அதாவது நேர விரயத்தை குறைப்பதற்காகவும், ஒரு நாள் லீவு போடணும், ஃப்ரீ டைம் இருக்காது, அப்போ அதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சில விஷயங்களை வந்து முன்னெடுத்து அதை வந்து பண்ணுறேன். அப்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை மிக ஷார்ப்பாக கேட்கணும். இன்று வந்து நான் அந்த ஆன்லைன் கன்சல்டேஷனை பற்றி மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு கேள்வி அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்கு இவ்வளவா அப்படிங்கிறது இல்லாமல் நிறைய விஷயங்களை மக்கள் தெரிஞ்சுக்கிடணும். எனக்காக உங்களுக்காக நான் டைம் சேவ் பண்ணுற மாதிரி எனக்காக நீங்களும் உங்கள் நேரத்தை வந்து கொஞ்சம் ஒதுக்கி அதை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். எல்லா மக்களுமே பிரம்மாண்டமான வெற்றி அடையணும், நிம்மதியான நிறைவான ஆனந்தமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும், செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழணும். நிறைய பணம் குறித்த டிப்ஸ் வந்து நிறைய பேசுகிறாங்க. பணத்தை பற்றி நிறைய தகவல்கள் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
பணம் பணம் பணம். இதை வந்து நான் நிறைய வீடியோஸ் வந்து பார்க்குறேன். எனக்கு பிடித்த மிக முக்கியமான தகவல்கள், நான் என் வாழ்க்கையில் கடந்து வந்த பயணங்கள் நிறைய வச்சுருக்கிறேன். அதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு புக்லெட் மாதிரி ஒவ்வொரு பக்கமாக நான் புரட்டணும்னு நினைக்கிறேன். பக்கம் 1 இது வந்து நிச்சயமாக எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு வகையில் இருக்கும். அப்போது நேரில் வந்து வாஸ்து பார்க்க வேண்டாமா சார் அப்படின்னா, நேரில் அழைத்து வாஸ்து பார்ப்பது 100% நல்லது. அதாவது நேரில் என்னால் வர முடியல சார், என்னால் இவ்வளோ செலவு பண்ண முடியும். சில பேர் இருப்பாங்க இல்லையா, முதல் கட்ட நகர்வு அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து நிச்சயமாக அடுத்து உங்களை தொலைபேசியில் அழைப்பாங்க இல்லையா. இப்போ நான் ஒரு சின்ன டிப் கொடுப்பேன், அவங்க அதை ஃபாலோ பண்ணலாம். பண்ண பிறகு அவங்களுக்கு ஒரு சேஞ்ச் நடக்கலாம். உடனே என்னை வந்து நீங்கள் அங்கே வரணும் சார், நேரில் வரணும் அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது. இது என்னுடைய கன்சல்டேஷனில் நான் பார்த்துருக்குறேன். இவ்வளோ விஷயங்கள் வாஸ்துவில் இருக்குதா அப்படிங்கிறதையும் தொலைபேசி வாயிலாக தெரிந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ எல்லா மக்களுமே வந்து மிக தெளிவாக பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ தெளிவில்லாத பயணம் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில் ஒருவருக்கு ஒருவர் போட்டி, ஒருவருக்கு ஒருவர் பொறாமை, இவர் அதை பேசிட்டாரு, அவர் இதை பேசிட்டாரு, ஒருத்தரை தர குறைத்து பேசுவது, இதெல்லாம் இல்லாமல் ஒரு வாத்தியார்னா வாத்தியாருக்குரிய அந்த ரெஸ்பெக்ட் வந்து எல்லாருக்குமே இருக்கணும். இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா இருந்தால் கூட வாத்தியார்கள் வந்து சரியில்லையோ அப்படிங்கிற ஒரு மனநிலை தான். நிச்சயமாக எல்லாருமே தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளணும். அன்பு தான் எல்லாமே. அன்பே சிவம், அன்பே கடவுள், அன்பே இயற்கை, எல்லாமே எல்லாமே அன்பு. அன்பை மட்டும் பயன்படுத்துங்க. கோபம் உங்களுக்கு அதிகமாக வருதா அமைதியாக கடந்து போங்க. இதை தவிர வேற வழியே கிடையாது. நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள். இன்னும் சில பேர் வந்து வாஸ்து நிபுணர்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக வாஸ்து பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்க. வாஸ்து நிபுணரின் வாஸ்து நிபுணரின் பின்னடைவு, அவங்களுடைய முன்னேற்றம், இந்த வாஸ்து பயணத்தில் அவங்க இழக்கக்கூடிய இழப்புகள், அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. உங்கள் வீட்டுக்கு வந்து சும்மா ஒரு 5000 10,000 வாங்கிட்டு வாஸ்து பார்த்து கொடுத்துட்டு வந்தாலும் கூட அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய. அதை வந்து நீங்கள் வாஸ்து நிபுணர்கிட்ட போய் ஒரு பணத்தை வந்து பேரம் பேசி அவங்கள ஏமாற்றி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் கடந்து போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக வாஸ்து உங்களுக்கு உதவி செய்யாது. நீங்கள் சொல்லிக் கொடுத்த வாத்தியாரையே வந்து குறை சொல்வதும் ஒரு அவமானப்படுத்துவதுமாக இருந்ததுன்னு வைங்க. சில இடங்கள்ல இப்போ நம்ம ஒரு இடம் பிடிக்கல, அடுத்த இடத்துக்கு கடந்து போகிறது இல்லையா, அதுபோல் நீங்கள் கடந்து போங்க. குறை சொல்லி என்ன ஆக போகுது, குறை சொல்லி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிந்துக்கணும். நான் வந்து என்னுடைய வாழ்நாளில் நான் நிச்சயமாக ஆன்லைன் கன்சல்டேஷன் அப்படிங்கிறத வந்து ஒரு 75% அப்படிங்கிறத நான் வந்து மெர்ச் பண்ண போகிறேன். ஏன், எதற்காக அப்படின்னா, இது வந்து பயணத்தில் இதுவும் ஒரு பக்கமாக நான் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஆன்லைன் 75% நான் பண்ண போகிறேன். 75% வாஸ்து கன்சல்டேஷன் வந்து வாஸ்து வந்து நீங்கள் ஃபோனில் எப்படி சார் பார்ப்பீங்க, இடத்த பார்க்காம எப்படி பார்ப்பீங்கிற கேள்விகளுக்கும் என்னுடைய கன்சல்டேஷனில் நிச்சயமாக பதில் கொடுப்பேன்.
எனக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர் இருக்கார் இல்லையா, என்னுடைய குருநாதர், என்னுடைய வழிகாட்டி, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாத விஷயங்கள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், பண்ணக்கூடிய விஷயங்கள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அப்போ நான் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா நிச்சயமாக என்னுடைய வழிகாட்டியின் ஒரு சில நுணுக்கங்களின் மூலமாக நான் வந்து இதை சக்ஸஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் ஆன்லைன் கன்சல்டேஷன் நிச்சயமாக 75% நான் வந்து நிச்சயமாக பார்ப்பேன். 25% வந்து நேரடி ஒரு தொடர்புல நேரடியாக நம்ம சந்திக்கலாம் மக்களை அப்படின்னு நினச்சிருக்கேன். மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்முக்கு வந்து நம்ம வந்து நிச்சயமாக வரும் நாட்களில் கடந்து செல்வோம். நிறைய எல்லா மக்களுக்குமே வந்து பணமே பிரதானம், பணம் தான் ஒரு வாழ்க்கையில் எல்லாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க வேலையில் பணத்தையும் தாண்டி ஒரு உலகம் இருக்குது அப்படிங்கிறத நிச்சயமாக உணர்த்தணும். அப்போ எல்லாம் வல்ல இயற்கையோடு அதை வந்து நான் இயற்கையின் மூலமாக எனக்கு வந்து எல்லா சக்திகளையும் இந்த பிரபஞ்ச ஆற்றலையும் அந்த இயற்கை கொடுக்கணும். எல்லா மக்களுக்கும் நல்லது நடக்கணும், நம்மளும் ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணணும், நல்லது செய்யணும். அப்போ பணம் முக்கியமா அப்படின்னா வாழ்வதற்கான தேவைகளாக இதை எடுத்துகிட்டு போக வேண்டியிருக்கு. நிச்சயமாக ஒரு சர்வீஸ் ஓரியன்டலாக, சர்வீஸ் அப்படிங்கிறத விட ஒரு ஃப்ரீ அப்படிங்கிறத ஒரு வார்த்தைக்காண்டி தான் நான் அந்த சர்வீஸே யூஸ் பண்ண மாட்டேன். ஃப்ரீ, இலவசம். இந்த இலவசம் அப்படிங்கிற ஒரு இலவசத்தை கொடுத்து கொடுத்து மக்களை நம் வசம் ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என் மூலமாக நடக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். இலவசம் அப்படின்னாலே அது வந்து எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, அது வந்து தன் வசப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலும் திறமையும் இருக்கும். இந்த இலவசத்தின் பின்னால் உள்ள ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஒரு தந்திரமான ஒரு விஷயம் சொல்லலாம். இலவசம் அப்படின்னாலே மற்றவர்களை தன்வசம் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை. ஈர்க்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா இலவசத்துக்கு. நிறைய சம்பாதிப்பாங்க, நிறைய இலவசம் இலவசம் சொல்லி பண்ணுவாங்க. அப்போ அந்த இலவசம் வந்து நான் இலவசத்தை கூட மக்களுக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சும்மா யாரோ ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளும் வந்து ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம், நம்மளும் ஒரு கிரேடில் தான் இருக்கிறோம், நம்ம எந்த இலவசத்தையும் பெறக்கூடாது அப்படிங்கிற ஒரு மக்கள் வந்து மாறி நல்ல சிந்தனையோடு பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். வாஸ்து அப்படிங்கிற பயணத்தில் வாஸ்து நிபுணர்கள் வந்து நிறைய அதாவது ஒரு பணத்தை வாங்கிட்டு சர்வீஸ் பண்ணாமல் நான் ஒரு சர்வீஸ் தான் பண்ணுவேன் அப்படிங்கிறதுலாம் இல்லாமல் நான் நிச்சயமாக ஒரு 3 to 4 hours கொடுப்பேன். அந்த 3 to 4 ஹவர்ஸில் என்ன கொஸ்டின்ஸ் என்னுடைய ஒரு கடைசியாக ஒரு 1/2 அன் ஹவர் கொடுப்பேன். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். அந்த 1/2 அன் ஹவரையும் அவங்க பயன்படுத்தலை அப்படின்னா அடுத்த டைம் எனக்கு ஒரு தொலைபேசி வாயிலாக என்னை தொடர்பு கொண்டாலும் கூட நான் வந்து அதை கன்சல்டேஷனாக தான் எடுத்துகிட்டு போவேன். வேல்யூபிள் ஆஃப் டைம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். 3 ஹவர் 4 ஹவர் நான் இங்கேருந்து சென்னைக்கு ட்ராவல் பண்ணி சென்னைக்கு போகிறேன், திருநெல்வேலி டு சென்னை போகிறேன். சென்னைக்கு போய் மார்னிங் ஸ்டே, இப்போ நைட் கிளம்புறேன்னா மார்னிங் போய் ஸ்டே பண்ணுறேன். மார்னிங் போய் ஃப்ரெஷ்அப் ஆகி ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு உடனடியாக நம்ம அந்த அப்பாயின்மெண்ட்டை பார்க்குறோம். அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறோம். ஒரு நேரத்தை கூட அவ்வளவு நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பணத்துக்காக அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும், பணம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வாஸ்து பார்க்க இடத்துல எல்லா இடங்களையும்லாம் வேலை செய்கிறதில்ல. மிக மிக நேர்த்தியாக நான் வாஸ்து பார்த்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, பணம் அப்படிங்கிறது நான் வாங்கி சில பேர் என்னை பாராட்டினவங்கெல்லாம் வந்து சில பேர் என் கண்ணுக்கு முன்னால் நல்லா பேசுகிறீங்க, அப்படி பேசுகிறீங்க, இப்படி பேசுகிறீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது அப்படின்னு பாராட்டக்கூடியவங்கெல்லாம் வந்து இப்போ என் கூட இல்லை. இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் எப்போதுமே பாராட்டுக்களையும் தயவு செய்து உங்களுக்கு அதாவது ஒரு வாசனமே சொல்லுவார், ஒரு விஷயம் நடந்துடும். அப்போ அந்த விஷயம் நடக்கும்போது அவங்கள பாராட்டுவாங்க. ஒரு விஷயம் பேக்கு போனோடனே இது இதுக்கு தான் காரணம்னு சொல்லி இது போல் ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் நான் வந்து என்னுடைய அனுபவங்களில் நிறைய வச்சுருக்கேன். நிறைய காமெடியான விஷயங்கள், நான் வாஸ்து பார்க்கக்கூடிய இடங்கள்ல பண்ணக்கூடிய காமெடி, வேடிக்கையான சில விஷயங்கள், இதெல்லாம் வந்து மக்கள் வந்து ஏதோ ஒரு வாஸ்து நிபுணர்னா வீடு வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க. வாழ்க்கையின் ஒரு 90% நல்ல வாஸ்து நிபுணராக இருந்தால் ஒரு உங்களுடைய பயணத்தில் வந்து 90% உங்கள் முந்தைய காலத்தையும் வருங்காலத்தையும் நிச்சயமாக நிர்ணயிக்க முடியும். அது எப்படின்னா அந்த வீடை வச்சு தான். ஒரு வாஸ்து நிபுணர் ஒன்றும் மந்திரவாதி கிடையாது, அவர் ஒன்றும் ஒரு குறி சொல்றவர் கிடையாது, கோயில் சாமியார் கிடையாது. அந்த இயற்கை, அந்த பிரபஞ்சம் அந்த ஆற்றலை வந்து அவங்களுக்கு கொடுக்குது, அவ்வளோதான். அந்த வீடு, அதாவது அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய மனிதர்கள், நம்ம நடைமுறையில் அடிஷ்னலாக நம்ம தினந்தோறும் அனுபவங்கள் பண்ணுறோம் இல்லையா, அதையும் சேர்த்து தான் வாஸ்து நிபுணர் டிப்பாக கொடுப்பாங்க. உடனே இப்படி சொல்லிட்டாரு சார் அவரு, இறங்க ஒரு நபர் என்கிட்ட சொன்னார், காரை விட்டே இறங்கலை சார், அவர் வந்து ஒரு வந்தார் சார், கார்லேயே இருந்துட்டு கார்லேயே தான் இருந்தார், காரை விட்டே இறங்கலை சார், காரை விட்டு இறங்காமையே அந்த வீடை வந்து டெமாலிஷன் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாரு சார். அப்போ பணம் எவ்வளோமா அப்படின்னா உச்சகட்ட தொகை, அது ஒரு பெரிய தொகை. இது வந்து ஒரு டெக்னிக்கலான விஷயம், டெக்னிக்கலாக நான் பார்க்குறேன். ஏன்னா சரியோ தவறோ நம்ம வந்து ஒரு நபரை சந்திக்க போகிறோம். நான் வந்து எப்போதுமே எந்த இடத்துக்கு போனாலுமே ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் எனக்கு டைம் கொடுத்துரும். அது சரியான இடமா இருந்தாலும் சரி, தவறான இடமாக இருந்தாலும் சரி. தவறான இடமா இருந்தால் மக்களை சந்திக்கணும் இல்லையா? நம்ம மக்களுக்கு என்ன அது என்ன தவறுன்னு இன்டிமேட் பண்ணாதானே அவங்களுக்கு புரியும். அந்த தவறை எடுத்துரைப்பதற்காகவாவது நான் வந்து நிச்சயமாக என்னுடைய வாஸ்து பயணத்தில் என்னை வந்து என்னை பயன்படுத்தினால் நிச்சயமாக நான் உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையின் முதல் கட்ட வெற்றி பயணத்தில் முதல் படியாக நான் இருப்பேன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இருந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய பேர் வந்து என்னுடைய கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வீடியோஸ்லாம் கேட்குறீங்க. முடிந்த அளவு நான் வந்து பண்ணுறேன். அது வந்து எனக்கு பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் ஒரு சில வாடிக்கையாளர்களின் அனுமதியோட அவங்க வீடே இல்லாமல் டைரெக்டாக அவங்களே நம்ம வந்து அதை கூட என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவங்க பேச சொல்லி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் அதை பண்ணுறதில்ல. எதுக்கு அந்த பொய்யான தோற்றம்? அது நம்ம உண்மையே சொன்னால் கூட அதில் ஒரு 1000 பொய்களை வந்து உள்ளடக்குவாங்க. அதனால் நான் அதை பண்ணுறதில்ல. நிச்சயமாக இந்த ஆன்லைன் கன்சல்டேஷனை பற்றி உங்களுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து தொலைபேசியில் அழைத்து நேரத்தை வீண் பண்ணாதீங்க. உங்களுக்கான சரியான பாயிண்ட் இது, உங்களுக்கு என்ன தேவை? ஒருத்தர்லாம் லெட்ரு மாதிரி எழுதியிருக்கார் கேள்விகள். இப்படிலாம் எழுதாதீங்க. ஒரு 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 அவ்வளோ லெட்ரு மாதிரி இருக்க கேள்விகளுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் நேரில் அழைத்து பார்ப்பதே ரொம்ப நல்லது. ஒரு ஷார்ட்டாக சின்ன சின்ன கேள்விகள் இருந்தால் நம்ம ஆன்லைனில் பண்ணி கொடுக்குறோம். ஆன்லைனில் பிளான் வரைஞ்சி கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம ஆன்லைன்லேயே பண்ணி கொடுக்குற விஷயந்தான். ஏன் எல்லாமே வந்து ஒரு விரலில் நம்ம முடிக்கிறதுனால இந்த வாஸ்துவை மட்டும் என்ன பண்ண முடியாதா என்ன? இயற்கைக்கு எல்லை கிடையாது. பட் இயற்கையை வந்து நம்ம இயற்கையும் நமக்கு ஏற்ப சில விஷயங்களை வந்து மாற்றி கொடுத்து தான் ஆகுது. அதனால் நம்மளும் வந்து மாறிக்கணும். நம்மளும் கொஞ்சம் அட்வான்டேஜாக போயே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஆன்லைன் கன்சல்டேஷனை 75% இனிமேல் நான் பண்ண போகிறேன். எந்த எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் வாஸ்துவில் என்ன கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, என்ன ஒரு விஷயமா, அதாவது வீடு குறித்த உங்களுக்கு டவுட்ஸ் அப்படிங்கிறத நான் ஜென்ரலாகவும் வாழ்க்கையில் என்னுடைய அனுபவத்தின் மூலமாகவும் சில விஷயங்களை நான் வந்து நிச்சயமாக தெரியப்படுத்துகிறேன். எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. எல்லாருமே வந்து நிச்சயமாக வெற்றி பெறலாம். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.